வணக்கம், என்னுடைய பேர் கிருஷ்ணராஜ். நான் ஆதம்பாக்கத்துலேருந்து வரேன். இந்த கிராஃப்ட் கைவினை கலைஞன், craft art and craft பண்ணிகிட்டு இருக்கேன். For the past 6 years பண்ணிகிட்டு இருக்கேன். ஆதம்பாக்கத்தில் ஒரு ஷாப் வச்சுருக்கேன். இது நம்ம ஃபஸ்ட் டைம் இந்த இதுக்கு வந்து போன வாட்டி என்னால் கலந்துக்க முடியல. ஸோ இந்த வாட்டி எனக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிருக்கு. கவர்மெண்ட் மியூசியத்தில் ரொம்ப நல்ல ரெஸ்பான்ஸ், சூப்பராக இருந்தது. நல்லா பண்ணிகிட்ருக்காங்க. By God's grace I got this opportunity. Response எல்லாம் ரொம்ப நல்லா இருந்தது.
நீங்க என்ன டைப் ஆஃப் ஆர்ட் ஒர்க்ஸ் பண்றீங்க சார்?
நான் basically I am concrete artist. எல்லாத்துலேயும் இன்ட்ரெஸ்ட் இருக்கு எனக்கு. காங்கிரீட் அண்ட் ரெசின் மோல்டு வச்சு பண்ணுறேன். சில மோல்ட்ஸ் எல்லாம் நானும் பண்ணுறேன். ஸ்டெயின்ட் கிளாஸ் ஒர்க்கும் பண்ணுறேன். ஸ்டெயின் கிளாஸில் நார்மல் கிளாஸ் எல்லாருக்கும் ஸ்டெயின் கிளாஸ் வந்து எல்லாராலும் ரொம்ப எக்ஸ்பென்சிவாக இருக்குன்றதுனால நார்மல் கிளாஸில் ஸ்டெயின்ட் கிளாஸ் ஒர்க், அந்த டிஃபனி ஆர்ட் ஸ்டைல்னு வாங்க, காப்பர் ஃபைல் சுற்றிட்டு கிளாஸில் சுற்றிலும் எல்லா சைடிலும் காப்பர் ஃபைல் பண்ணிட்டு சால்ட்ரிங் பண்ணி இது மாதிரி சன் கேச்சஸ் பண்ணுவோம் நம்ம. இது வந்து இந்த நார்மல் லைட்டிங்கில் ஒன்றுமே தெரியாது, லைட்டாக தான் டிஃப்ரெண்ட் ரிஃப்ளெக்ஷன்ஸ் வரும். பட் இந்த சூரிய வெளிச்சம் படும்போது மல்டிபிள் ரிஃப்ளெக்ஷன்ஸ் வரும். வீட்டுக்குள்ளே வந்து அந்த ரெயின்போ எஃபெக்ட் வரும்.
ஸோ ஒரு டெக்கர் மாதிரி யூஸ்
ஸோ ஒரு கண்டிப்பாக ஒரு டெக்கோர் வேறு வாஸ்துக்கும் யூஸ் பண்ணுறாங்க அதை. இது அது மாதிரி, இது அதே மாதிரி தான்.
இது எல்லாமே அந்த மாதிரி.
இது வந்து ஜஸ்ட் ஒரு மிரர் டைப்பில் ஸ்டெயின் கிளாஸ் பண்ணிருக்கோம்.
இதை தவிர வேற என்ன ஒர்க் உங்க ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ்?
காங்கிரீட் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். இப்போ இது பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு எலிஃபென்ட் ஸ்கல்ப்சர். இது மினிமலிஸ்டிக் ஆர்ட்னு வாங்க. ரொம்ப மினிமலாக இருக்கும், ஒன்றுமே இருக்காது. ஒரு ஜஸ்ட் ஒரு கோடு, ஒரு டாட், இங்கே ஒரு சர்க்கிள், இங்கே ஒரு இது, இது ஒரு எலிஃபென்ட், ஒரு ஹோம் ஒரு ஷோ பீஸ் அந்த மாதிரி.
ஒரு ஷோ பீஸ் மாதிரி.
அடுத்தது இது மாதிரி இந்த கிறிஸ்மஸ் டைம் வரதெல்லாம் இது மாதிரி ஸ்டார் நிறைய பண்ணிட்டு இருக்கோம். உள்ள ஹாலோ வச்சு ஸ்டார், இது மாதிரி பெரிய ஸ்டாரும் பண்ணுறோம் நம்ம.
இது எப்படி ஹேங் பண்ற மாதிரி டைப்?
கார்டன், இது ஜஸ்ட் டேபிள் டெக்கார் தான். கார்டன் டெக்கார் நிறைய பண்ணுறோம். இது மாதிரி பெருசாக பண்ணிட்டு கார்டன் டெக்காராக பண்ணுறோம். ஸோ அது வந்து இந்த ஓப்பன் ஏரில் பெரிய பெரிய பங்களோஸ்லாம் வெளியில கார்டன் டெக்கார் ஸ்டார் வச்சா ரொம்ப நல்லா இருக்கும். இந்த பவுல்ஸ் எல்லாம் ஜஸ்ட் I am இனோவேட்டர்ன்றதுனால நான் என்ன பண்ணுவேன், எங்கெல்லாம் மோல்டு நம்ம ஸ்கிராப்லேருந்து மோல்டு எப்படி எடுக்கிறது அது மாதிரிலாம் யூஸ் பண்ணுவேன். எங்கள் வீட்டு பக்கத்தில் ஒரு அண்ணாச்சி இருக்காரு, காயலாங்கடை வேஸ்ட் பேப்பர் மாத்திரம் அண்ணாச்சி. ரொம்ப ஹெல்ப் பண்ணுவார் எனக்கு. என்ன கேட்டாலும் கொடுப்பார். ஒரு சின்ன பொருள் பார்ப்பேன், அதில் ஒரு இம்ப்ரெஷன் பார்ப்பேன், அது எனக்கு வேணும்னு கேட்டால் அவர் கொடுத்துருவாரு. நம்ம இது வந்து பவுல் வந்து இது ஆக்சுவலாக என் ஒய்ஃப்னுடைய சமையல் பாத்திரம். அந்த பவுலில் இந்த காங்கிரீட் பவுல் பண்ணது புருளி மாதிரி ஆக்சுவலாக.
இப்போ இது பண்றதுக்கு உங்களுக்கு எவ்வளோ டைம்? ஜஸ்ட் அந்த இதுல போட்டு மோல்ட் பண்ணி எடுத்துடலாம்.
ஆமாம், இது காங்கிரீட்ன்றதுனால டைம் ஜாஸ்தி எடுக்கும். இப்போ ரெசின் மாதிரிலாம் கிடையாது. இது வந்து இப்போ இன்னைக்கு நம்ம போர் பண்ணிட்டோம்னா அன்மோல்டு பண்ணுறதுக்கு 2 டேஸ் ஆகும். அன்மோல்டிங்கே 2 டேஸ் ஆகும். அதுக்கப்புறம் 2 டேஸ் கியூரிங் ப்ராசஸ் பண்ணணும். இல்லாட்டி இது பிரேக் வந்துடும், கிராக் வந்துடும்.
ஸோ மினிமமா உங்களுக்கு ஒரு 6 days.
6 days to 7 days. ஆக்சுவலாக காங்கிரீட் ஒன்றும் ஸ்பெஷாலிட்டினால இந்த ரயில்வே ட்ராக்ல வந்து இப்போ காங்கிரீட் இது போடுறாங்க, ட்ராக்கு கீழே வருது இல்லையா காங்கிரீட்டு, அந்த காங்கிரீட் நான் விசாரிச்சேன். இந்த என்னோட ஒர்க்குக்கு என்னுடைய ஸ்டடீஸ்க்காக நாங்கள் கேட்டபோது அவங்க வந்து 25 டேஸ் அதை ஊற வச்சிருக்காங்க, தண்ணியில் ஊற வைக்கிறாங்க. ஸோ அப்போ தான் அந்த ட்ரெயினுடைய ஹோல் வெயிட் அது தாங்கும். ஸோ அப்படி பார்க்கும்போது இது நம்ம அவ்வளோ வெயிட் போட போகிறதில்ல, அதனால இது வந்து நான் 3 to 5 days ஊற வைக்கிறேன் தண்ணியில், க்யூரிங் ப்ராசஸ். இது வந்து ஒரு வெட்டிங் பிளாட்டர்னு சொல்கிறாங்க, அதாவது வெட்டிங் ரிங் பிளாட்டர்ன்றாங்க. இதில் வெட்டிங் ரிங் வச்சுட்டு, இதில் என்கேஜ்மெண்ட் ரிங் வச்சுட்டு, இந்த ஃபுல்லாக ஃப்ளவர் டெக்கரேஷன் பண்ணிட்டு, இது வந்து ஒரு செமி ஃபினிஷ்ட் ஆர்ட் மாதிரி. இப்போ எங்கிட்ட வாங்கிட்டு நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, அவங்க கலரிங் பண்ணிட்டு அவங்க வந்து ஃபினிஷ் பண்ணிட்டு அவங்க சேல் பண்ணுறாங்க. நம்ம ஒரு 50 பீஸ் கொடுத்துட்டா வேற ஒரு என்டர்பிரனருக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு நம்ம ஒரு 50 பீஸ் கொடுத்தா அவங்க வந்து டெக்கரேட் பண்ணிட்டு அவங்க சேல் பண்ணிக்கிறாங்க. இது வந்து ஒரு யூனிக் பீஸ். இது நானே டிசைன் பண்ணி பண்ணது. என்னன்னா மேலே தாமரை, கீழே வந்து அதுக்கு ஒரு ஸ்டாண்டு, இதுக்கு நடுவில் ஸ்ப்ரிங்கு லோட் பண்ணிட்டேன் நான். So it can bend actually. ஒரு ஜஸ்ட் ஒரு இதில் வாட்டர் ஊற்றி நம்ம ஃப்ளவர் வச்சுக்கலாம். அது மாதிரி கேண்டில் ஸ்டாண்டாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். தென் இந்த விளக்கை பற்றி நான் சொல்லணும்னா, இது மாதிரி 2 டைப் ஆஃப் லேம்ப் பண்ணிட்டு இருக்கேன் நான். கார்த்திகை தீபம் ஸ்பெஷல். இது ஒவ்வொரு வருஷமும் நல்லா எங்களுக்கு போயிட்டு இருக்கு. இதில் என்ன ஸ்பெஷாலிட்டின்னா, இந்த வெளியில இருக்க இம்ப்ரெஷன் இருக்குல்ல, இந்த இம்ப்ரெஷன் வந்து என்னோட வீட்டு கண்ணாடியிலேருந்து நான் எடுத்தது அந்த பீட்ஸ். ஸோ இது வந்து இந்த வெயில் பட்டுதுன்னா அழகாக ரொம்ப அந்த ரிஃப்ளெக்ஷன் ரொம்ப நல்லா தெரியும். ஸோ இது ரொம்ப இது எனக்கு அவார்ட் வின்னிங் ஒரு இது மாதிரி. These are all Hamsa hands. இது என்னுடைய ஸ்பெஷாலிட்டினா அந்த ஹம்சா இது இருக்கும், கண்ணு இருக்கும் இங்கே. அதை நான் அந்த இடத்துல நான் வந்து ஒரு ஃபிஷ் டேங்க் ஸ்டோன் வச்சுருவேன். So it will look nice. என்ன கலர் வேணுமோ அதை பண்ணி கொடுப்பேன். ஸோ இது வந்து ஒரு இல்யூஷன் மாதிரி, இது ஒரு கிராஸ் மாதிரி உங்களுக்கு தெரியும். இது வந்து எங்கேருந்து இம்ப்ரெஷன் எடுத்தோன்னா ஒரு மைக்ரோவேவ் ஓவனோட பாட்டம் பிளேட், அதுலேருந்து இந்த இம்ப்ரெஷன் அதுலேருந்து எடுத்துடுறது.
இம்ப்ரெஷன் வந்து பேஸா நீங்க எதை வச்சு எடுக்கலாம்? இம்ப்ரெஷன் எடுக்கிறதுக்கு ஏதாவது மெத்தடு அப்படி டைரக்டா வச்சு எடுத்துருவீங்க?
அப்படியே டேரெக்டாக எடுத்துட்டு ஓரம்லாம் வந்து நான் வந்து என்னோட ஹேண்ட் கார்விங் மூலியமா நான் கார்வ் பண்ணி எடுத்துருவேன். அதுக்கப்புறம் அதை ஒரு முதல்ல ஒரு பீஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஒரு மேக்ஸிமம் நிறைய பீஸ் பண்ணுற மாதிரி நான் மோல்ட் பண்ணுறேன், சிலிக்கானில் மோல்ட். தென் என்னுடைய ஒன் மோர் ப்ராடக்ட் வந்து இது லைட் டிரான்ஸ்மிட்டிங் கான்கிரீட்னு சொல்லுவாங்க. இதில் லைட் அடித்து காமிக்கிறேன், ஒரே நிமிஷம். இது வந்து ஆக்சுவலாக க்ரீன் பில்டிங்லாம் யூஸ் பண்ணுறாங்க. உள்ள ஃபைபர் ஆப்டிக் கேபிள் நம்ம போட்டிருக்கோம். அதனால கான்கிரீட்னோட இந்த இடத்துல இருந்து ஃப்ரண்ட் போர்ஷனுக்கு லைட் பாஸ் ஆகும். பார்த்தீங்கன்னா தெரியும்.
ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ பெரிய பெரிய பில்டிங்ல இந்த டெக்னிக் யூஸ் பண்ணி.
டெக்னிக் யூஸ் பண்ணுவாங்க. ஃபியூச்சர் பில்டிங்ஸில் இதெல்லாம் வரப்போகுது ஆக்சுவலாக.
ஓகே.
ஸோ இது வந்து என்னென்னா ஆர்ட் ப்ளஸ் இது வந்து ஒர்க்கிங் நம்ம ரெகுலர் லைஃப்லையும் யூஸ் ஆக போகுது. இது அது எல்லா ஸ்டூடெண்ட்ஸுக்கெல்லாம் தெரியணுன்றதுக்காக நம்ம எடுத்துகிட்டு வந்துடுறோம்.
சயின்டிஃபிக் இனோவேஷன்.
ஆமாம்.
இந்த இதெல்லாம் அந்த ஸ்கல்ப்சர் மாதிரி ஸ்ட்ரீட்ல புத்தா.
எஸ், இதெல்லாம் வந்து ரெசினில், டோட்டலாக ரெசினில் பண்ணது. இதெல்லாம் மோல்டு வச்சு அழகாக நம்மளே மோல்டு கிரியேட் பண்ணி இது வந்து பண்ணுறது.
இந்த இது என்ன சார் ரொம்ப டிஃப்ரெண்டா இருந்தது?
ஓ, இது வந்து ஆக்சுவலாக எல்இடி லைட் கியூப் ஸ்கல்ப்சர்னு சொல்லுவாங்க மேடம். டோட்டலாக எல்இடி வச்சு பண்ணுறது எல்லாமே. இது 4 into 4 into 4 cube, 64 LEDs. இது 5 into 5 into 5 cube, 125 LEDs இருக்கு.
ஓகே.
ஸோ இது மாதிரி 100 into 100 into 100-உம் பண்ணுறாங்க. எல்இடி கியூப் பெருசாக பண்ணுறாங்க. பட் நம்ம இது ஒரு அவேர்னஸ் பர்பஸ்க்காக பண்ணுறோம். இது கூட ஆர்டினோ நேனோன்னு சொல்லிட்டு ஒரு சின்ன பிசி இருக்கு.
ஆ. ஓகே.
அந்த பிசினுடைய விலை பார்த்தீங்கன்னா less than 500, maybe 250 300 இருக்கும். அந்த ப்ராஜெக்ட் இன்னும் பண்ணிகிட்டே இருக்கும். இன்னும் 10 டேஸ்ல ரெடி ஆகிடும். இன்னும் அந்த கம்ப்யூட்டர் கனெக்ட் பண்ணல. இது கனெக்ட்
கனெக்ட் பண்ணும்போது அந்த எல்இடி வந்து நமக்கு எரியறது நமக்கு தெரியும்.
இல்லை, அப்படி இப்பயும் எரியும்.
ஆ.
பட் அப்போ எப்படின்னா ஒரு மேஜிக்கல் இதில் ஒரு ரேண்டமாக எரியும். இல்லை நம்ம ப்ரோக்ராம் பண்ணலாம். இந்த டாப் லேயர் ஒண்டி எரிய வைக்கலாம், செகண்ட் லேயர் எரிய வைக்கலாம், இல்லை ரேண்டமாக எரிய வைக்கலாம், இல்லை ஃபேஸ் கொஞ்சம் பெருசாக 100 into 100 பண்ணும்போது ஃபேஸ் கொண்டு வரலாம், ஒரு 3 டைமென்ஷனல் ரொட்டேஷன் பண்ண வைக்கலாம். அது மாதிரி நிறைய பண்ணலாம்.
ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு.
இது வந்து காலேஜ் இதுக்கு இதே மெயினாக எதுக்கு பண்ணேன்னா, சில இது இந்த பார்ட் ஸ்கெலிட்டன் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். இது நான் பண்ணிட்டு இப்போ யாராவது ஸ்டூடெண்ட் கேட்டாங்கன்னா இது அப்படியே கொடுத்துட்டேன்னா அவங்க வந்து ப்ரோக்ராமிங் நாலேஜ் இருந்தால் கோடிங் பண்ணிட்டு அந்த பிசி கோடிங் பண்ணிட்டு இதை கண்டினியூ ஒரு பிரெட் போர்டுன்னு சொல்லுவாங்க, அதை வச்சு இதை அவங்க கனெக்ட் பண்ணிக்கலாம்.
இந்த இது சார் இது
இது ஜஸ்ட் நார்மலான ஒரு பிளைவுட்ல பண்ணது. பிரிண்டட், ஆக்சுவலாக இது பிரிண்டட் தான் இது. ஸோ இந்த பாட்டம் போர்ஷன் வந்து காங்கிரீட்ல பண்ணிட்டு இது ஃபிளெக்சிபிளாக ஃபிஷ் வந்திருக்கும். இது வந்து எப்படின்னா ஒரு டிவி ஸ்டாண்ட் பக்கத்தில் வச்சாங்கன்னா மீன் வந்து ஒரு ஓஷனில் அப்படியே மேலே கீழே மேலே கீழே போகிற மாதிரி ஒரு இல்யூஷன் நம்ம தூரத்துலேருந்து பார்க்கும்போது அழகாக தெரியும். அது அதுக்காக நான் இது சொன்னது.
இந்த
இது வந்து என்னோட நண்பர்கள் கமலக்கண்ணன் அண்ட் மாரிமுத்து சேர்ந்து பண்ணது.
ஆ.
இது நானும் ஒர்க் பண்ணியிருக்கேன் இதில். இது வந்து இந்த முருகர் வந்து ஃபுல்லாக ரெசினில் பண்ணது. நல்ல ஹார்ட் மெட்டீரியல், நல்லா இருக்கும். அப் அண்ட் டவுன் இருக்கும், பார்த்தா தெரியும் உங்களுக்கு. நல்ல பியூட்டிஃபுல்.
ஆ. சரி.
இந்த பெயிண்டிங் ப்ராசஸ் ரொம்ப டைம் டேக்கிங் ப்ராசஸ்.
இந்த ஒர்க்லாம் என்ன சார் ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்குது?
இது வந்து ஆர்ட் ஃபார் ஆல், எல்லார் வீட்டுக்கும் நம்ம ஆர்ட் போகணுன்றதுக்காக பண்ணுறது. ஜஸ்ட் ஒரு தாமரை பாதியாக கட் பண்ணி உள்ளே பேஸ்ட் பண்ணிட்டு உள்ளே வந்து குங்குமம் வச்சுக்கலாம், இல்லை ஃப்ளவர்ஸ் வச்சுக்கலாம். ஒரு ரிட்டர்ன் கிஃப்ட் கொடுக்கறது ரொம்ப ரொம்ப விலை கம்மியாக இருக்கா, ரிட்டர்ன் கிஃப்ட் நிறைய கொடுக்கணும், அப்படியே ஒரு 1000 பீசஸ் வேணும்னா நம்ம கிட்ட பண்ணி கொடுப்போம்.
இது என்ன காஸ்ட் வருது?
இது வந்து 100 ருபீஸ் தான் வருது உங்களுக்கு ஆக்சுவலாக. இது வந்து ஆந்த நம்ம பண்ணியிருக்கோம்.
ஆ.
இதுவும் ஒரு இது என்ன சொல்றது, ஒரு அகல் விளக்கு வச்சு ஆந்தை பண்ணுறோம். இப்போ ஆந்தனுடைய இது வந்து பாப்புலேஷன் கம்மியாயிட்டே இருக்கு. ஸோ ஆந்தைனா ஏதோ பேட் இதுன்னு நினைக்கிறேன். பட் இது வந்து மகாலட்சுமியினுடைய வாகனம் நம்ம.
ஆமா.
ஸோ அதனால அது எல்லாருக்கும் சொல்லணுன்றதுக்காக இது பண்ணிட்டு இருக்கோம் நம்ம.
நார்த் சைட் பெயிண்டிங்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஆந்தை வந்து ஆட் பண்ணிருக்கோம். நீங்க சொன்னீங்களே மகாலட்சுமி, அதுல வந்து பெயிண்டிங்ல இருக்கு.
ஓகே ஓகே, மகாலட்சுமி வாகனம். ஆ ஓ ஓகே ஓகே ஓகே. இப்போ நான் நிறைய பேருக்கு சொல்றேன் மகாலட்சுமி வாகனம்னு சொல்லிட்டு நிறைய பேர் அப்படியான்னு கேட்டு நெட்ல போய் அவங்க கன்ஃபார்ம் பண்ணிக்கிறாங்க, நான் சொல்ல கரெக்ட் தானே.
இதெல்லாமே அங்க அதே தான் சார் நேம் போர்டு மாதிரி அது.
இது நேம் போர்டு நான் பண்ணிட்டு இருக்கேன் மேடம். ஆக்சுவலாக என்னன்னா பசங்க யாராவது கேட்குறாங்க, கேட்கும்போது அவங்க நேமு இல்லை யாரோட நேம் தான் எதாக இருந்தாலும் பண்ணி கொடுத்துருவாங்க.
அதுவும் கான்கிரீட்டா இல்லைன்னா வுட்டா?
இல்லை, இது இப்போ காங்கிரீட்லேயும் பண்ணுறோம். இது வந்து பிளாஸ்டர் ஆஃப் பாரிஸில் தான் பண்ணுறோம் இப்போதைக்கு.
ஓகே. அது லைஃப் இருக்குமா பிளாஸ்டர் ஆஃப் பாரிஸ்ல?
இது நம்ம காங்கிரீட் பெஸ்ட். இது காங்கிரீட்டில் பண்ணுறது பெஸ்ட்டு. பிளாஸ்டரோட காங்கிரீட் நல்லாயிருக்கும்.
இதெல்லாமே.
இது எல்லாமே ஹம்சா ஹேண்ட், ஏற்கனவே நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, ஹம்சா ஹேண்ட் டிஃப்ரெண்ட் கலர்ஸில் பண்ணுறோம் இது ஆக்சுவலாக. தென் இது நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, இது வந்து ஒரு ஒரு இது நான் என்னோட ஓன் டிசைன் இது.
ஆ.
உள்ள அந்த இது பண்ணுறதுக்கு பூஜா அறையில் பூஜா ரூம் டெக்கர்ஸ் உள்ள வந்து சாம்பிராணி போடுறதுக்கு கீழே ஒரு பிளேட் வச்சுட்டு சாம்பிராணி போட்டால் அந்த ஏர் வந்து இந்த வழியாக போயிட்டு மேலே வந்து வரும்.
ஓ! வச்சுக்கிறதுக்கா? ஓ! சரி, சரி.
அக்கா அப்புறம் பாண்டிச்சேரியில் இருக்காங்க. நான் ஒரு ஷாப் வச்சிருக்கேன் சொன்னேன்ல, அதுக்காக அவங்க வந்து நான் கேட்டேன் அவங்களுக்கு இதெல்லாம் பண்ணி கொடுங்க, எழுதி கொடுத்தாங்க. அவங்க அழகாக எழுதி கொடுத்தாங்க. காலா துணியில அழகாக சுறா பண்ணி கொடுத்துருக்காங்க.
ஆ.
அவங்க பேர் லேக்கான்னு சொல்லிட்டு பாண்டிச்சேரி.
சரி.
கரெக்டாக இந்த 2014 டைமில் நோக்கியா க்ளோஸ் பண்ணாங்க. நான் ஆக்சுவலாக நான் ஃபுல்லாக சர்வீஸ் இன்ஜினியராக இருந்தேன். பட் என்னோட அப்புறம் க்ளோஸ் பண்ண என்ன பண்ணான்னு தெரியல. அப்புறம் ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் லைன் போனேன், லைன் மாற்றிட்டேன். அதுக்கப்புறம் அதுவும் செட் ஆகல. ஜஸ்ட் அதுக்கப்புறம் வந்து ஒரு ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு லைட்டாக கொஞ்சம் ஆர்ட்டுக்குள்ள வந்தேன். அப்புறம் அந்த ஆர்ட் வந்து என்னை அப்படியே இழுத்துடுச்சு. இப்போ ஃபுல்லாக டோட்டலாக ஆர்ட்டு 6 இயர்ஸாக இதை தான் பண்ணிட்டு இருக்கேன். நான் ஆர்ட் தான் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ லைன் மாதிரி வந்ததுனால நான் ஏற்கனவே கொஞ்சம் எங்கள் அப்பாவுக்கு ஒரு மெக்கானிக்கல் ஃபீல்டு இருந்தால் கொஞ்சம் அந்த மெக்கானிக்கல் பிரெயினை கொஞ்சம் போட்டுட்டு கிராஃப்ட் வந்து பண்ணிட்டு இருக்கேன் ஃபுல்லாக. Thank you, thank you, thank you.